AdhikaalaiTamil நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் ஹாட்ஸ்பாட் 2 மச்.
வரலாற்றிலேயே முதல் முறையா தாதாவும் ராசாவும் ஒன்னா சேர்ந்து படம் நடிக்க போறதா அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
வானமும் பூமியும் சேர்ந்தா எப்படி இருக்கும்? எரிமலையும் சூறாவளியும் ஒண்ணு சேர்ந்தா எப்படி இருக்கும்?
அதாவது என்ன டூ மச் அப்படின்னா, ஹாட்ஸ்பாட்னு ஒரு படம் எடுத்திருந்தார் Vignesh Karthick. மூணு வெவ்வேறு கதைகளை வந்து ஒரு புள்ளியில இணைக்கிற மாதிரி ஒரு கதை, ஆந்தாலஜி வகையில் எடுக்கப்பட்ட படம். அது வந்து தேட்டரில் பெருசாக ஒர்க் அவுட் ஆகல. ஆனால் அமேசானில் வந்த பிறகு எல்லாரும் அதை வந்து பாராட்டினாங்க அந்த படத்தை, நல்லா இருக்கே நல்லா இருக்கே அப்படின்ட்டு ஓடிட்டு வந்த பிறகு. அதை மாதிரி அது கொடுத்த தைரியத்தில் இப்போ அடுத்த படத்தை வந்து நேரடியாக தேட்டரில் இறங்கியிருக்காங்க, ஹாட்ஸ்பாட் 2 மச் அப்படின்ட்டு. அதாவது அதே டெய்லர் அதே சட்டை அப்படின்ற அதே வாடகை அப்படின்ற மாதிரி அதே கதை தான். எப்படின்னா அந்த படத்துல எப்படி ஒரு இயக்குனர் வந்து உதவி இயக்குனர் வந்து ஒரு ப்ரொடியூசர்ட்ட கதை சொல்லுவார், அந்த கதை படமா விரிகிற மாதிரி இதுல வந்து Priya Bhavani Shankar வந்து நல்லா ஃப்ரீயாக கேஷுவலாக உட்காந்து கதையை சொல்றாங்க. அந்த கதைகள் தான் படமா வருது. சரி, முதலாம் கதை ஒன்றாம் சட்டம் அப்படின்னு சொன்ன மாதிரி முதலாம் கதை என்னன்னா, ஒரு அஜித் விஜய் அவங்கள தான் ரெஃபரன்ஸாக வச்சுக்கிறாங்க. இல்லை விஜய் அஜித் எப்படினாலும் சொல்லலாம். அவங்கள ரெஃபரன்ஸாக வச்சு இந்த இரு நடிகர்களுடைய அதிதீவிர ரசிகர்களுடைய குடும்பத்தை ஒரு ஆசாமி வந்து கடத்திட்டு போயிடுறாரு. கடத்திட்டு போய் அவருடைய டிமாண்ட் என்னன்னா, இந்த ரெண்டு நடிகர்களையும் என்கிட்ட கான்ஃபரன்ஸ்ல பேசணும் அப்படின்னு சொல்றாரு. அது வந்து ரொம்ப அற்புதமா ஒர்க் அவுட் ஆயிருக்கு, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. அதோடைய முடிவு என்ன, விளைவுகள் என்ன அப்படின்பது முதல் கதையா இருக்குது. இரண்டாம் கதை வந்து மகளோட பார்ட்டியை வந்து மிக பிரமாண்டமா நடத்துற ஒரு தந்தை, அவரு எல்லாத்துக்கும் சர்ப்ரைஸ் கொடுக்குறன்ற பேர்ல வேற ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி ஒரு உடை அணிந்துட்டு வர்றாரு. அங்க நடக்கிற கலைவரங்கள், அங்க கொடுக்கக்கூடிய மெசேஜ் வந்து அடுத்த கதை. அடுத்து வந்து 2025 இருக்க ஒரு இளைஞனுக்கும் 2050 இருக்க ஒருத்தங்களுக்கு ஒரு லவ் உண்டாகுது. ஸோ அந்த 25 ஆண்டுகளுக்கு அட்வான்ஸா இருக்கக்கூடிய கால இயந்திரம் மாதிரி ஒரு லவ் வருது. அந்த லவ்வோட விளைவுகள் என்ன அப்படின்பது இந்த அடுத்த கதை வந்து பிரதிபலிக்குது. இந்த மூணு கதைகளுடைய ஷார்ட் அண்ட் வந்து இவ்வளவுதான். இப்போ இதுல வந்து இந்த ஹாட்ஸ்பாட்ல முக்கியமான அம்சம் என்னன்னு பார்த்தா நடிகர்கள் தான். MS பாஸ்கரா இருக்கட்டும், Thambi Ramaiah இருக்கட்டும், அவங்க திவாரியா இருக்கட்டும், நம்ம அஸ்வினாக இருக்கட்டும், பவானிஸ்ரீயா இருக்கட்டும், Priya Bhavani சங்கரா இருக்கட்டும், ரக்ஷனா இருக்கட்டும், ஆதித்யா பாஸ்கரா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே இந்த கேரக்டருக்கு அற்புதமா பொருந்திருக்காங்க. அந்த படத்துடைய ஆழம், நீளம், அகலம் எல்லாத்தையும் பார்த்து கரெக்டா நடிச்சிருக்காங்க. அது இந்த படத்துக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸா இருக்கு. சதீஷ் ரகுநாதனுடைய இசை வந்து கூடுமான வரைக்கும் அங்கங்க நல்ல ஓரளவு என்கரேஜ் பண்ணிக்கிட்டே போகுது. கதைக்கு நம்மளுக்கு என்ன தேவையோ அதை வந்து அங்கங்க கொடுத்துருக்கு. ஜெகதீஷ் ரவி அவர் தான் சினிமாட்டோகிராஃபி, ரொம்ப சிக்கனமான சினிமாட்டோகிராஃபி தான். ஆனால் கூடுமான வரைக்கும் அதை வந்து ஓரளவு இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிருக்காரு. படம் சொல்லக்கூடிய நீதியை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படின்னா, அந்த Thambi Ramaiah எபிசோட்ல வரக்கூடிய ஒரு மெசேஜ் வந்து சூப்பராக கன்வே ஆகுது. அடுத்து MS Bhaskar சொல்லக்கூடிய அந்த நடிகர்களுடைய இதை பத்தி பேசக்கூடிய விஷயங்கள்லாம் ரொம்ப அற்புதமாகவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
நிறையா டூ மச் ஆஃப் விஷயங்கள் வந்து இருக்கு படத்துல. நிச்சயமா நிறைய நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டிய டூ மச் ஆஃப் விஷயங்கள் படத்துல இருந்தா கூட அங்கங்க வரக்கூடிய ஒன்லைனர்ஸ், அங்கங்க கொடுக்கக்கூடிய சின்ன சின்ன மெசேஜ் எல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போறதுனால இந்த ஹாட்ஸ்பாட் வந்து ஓரளவு Hotspot 2 much வந்து ஓரளவு பாஸ் ஆயிருது. கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்க முடியும். ஆட் பண்ணியிருந்தா இன்னுமே கூட கொஞ்சம் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கும். அது இல்லை, இருந்தாலும் பரவாயில்ல. ஒன் டைம் வாட்சபிள். உங்களுடைய ஓன் டைம் நிறையா இருக்குன்னா இதை நீங்கள் ஒன் டைம் வாட்சபிள் கேட்டகரியில் வச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.